Hello friends, இந்த வீடியோவில் நம்ம வந்துட்டு பீட்ரூட் சட்னி ரொம்ப சிம்பிளாக எப்படி பண்ணுறதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். இப்போ ஒரு வாணலியில் ஒரு அரை ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கோங்க. எண்ணெய் காஞ்சதுக்கப்புறமா ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு ஸ்பூன் உளுத்தம்பருப்பு ஆட் பண்ணிக்கலாம். சிம்மில் வச்சுட்டு மெதுவாக அந்த மாதிரி நல்லா வதக்கி விட்டுருங்க. கொஞ்சம் டைம் எடுக்கும், 3 to 4 minutes எடுக்கும். இந்த மாதிரி மெதுவாக அந்த மாதிரி கலந்து விட்டுட்டே இருங்க. பருப்பு நல்லா கலர் மாறட்டும். கலர் மாறினதுக்கு அப்புறமா உங்கள் தேவைக்கு ஏற்ற மாதிரி, காரத்துக்கு ஏற்ற மாதிரி மிளகா ஆட் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸில் புளி ஆட் பண்ணியிருக்கேன். இதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுறலாம். அடுத்து தேங்காய் ஆட் பண்ணிக்கலாம். தேங்காய் போட்டுட்டு நல்லா இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுருங்க. கலந்து விட்டுட்டு இப்போ இதை வந்து வேறு ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். ஏன்னா நம்ம வந்துட்டு பீட்ரூட்டை வதக்கணும், அதனால் இதை வந்துட்டு வேறு ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். மாற்றிட்டு இப்போ அதே கடையில் ஒரு அரை ஸ்பூன் எண்ணெய் விட்டுட்டு பீட்ரூட்டை வந்து நல்லா துருவி வச்சுருக்கேன், அதை வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஒரு முறை இது மாதிரி நல்லா வதக்கி விட்டுட்டு இப்போ பீட்ரூட்டுக்கு தேவையான அளவு தண்ணி வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கலாம். அப்படியே ஃபுல்லாக ஊற்றிடாமல் இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக தெளித்து விடுங்க. ஒரு 3லேருந்து 4 நிமிஷம் விட்டிங்க அப்படின்னா நல்லா வெந்துடும். இதோட ராஸ்மல் போச்சு அப்படின்னா தான் நமக்கு சட்னி வந்து டேஸ்ட்டாக ரொம்ப நல்லாயிருக்கும். ராஸ்மல் இல்லாமல் இருக்கணும். இப்போ ஒரு 4 நிமிஷம் கழித்து பார்த்தீங்க அப்படின்னா சூப்பராக அந்த மாதிரி நல்லா வெந்துருச்சு. பீட்ரூட் இந்த மாதிரி வெந்ததுக்கப்புறமா நம்ம ஏற்கனவே வதக்கி வச்சுருக்கோம் இல்லையா பருப்பு தேங்காய்லாம், அது திரும்ப ஆட் பண்ணிக்கலாம். நல்லா இந்த மாதிரி இன்னொரு முறை கலந்து விட்டுருங்க. அவ்வளோதான், கேஸ் ஆஃப் பண்ணிவிடுங்க. ஆஃப் பண்ணிவிட்டு கடைசியாக தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக பெருங்காயத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். சூடு ஆறுனதுக்கப்புறமா மிக்சி ஜாரில் ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா கெட்டியான பதத்துக்கு அரைச்சி எடுத்துக்கலாம். ஏற்கனவே பீட்ரூட்டில் தண்ணி இருக்கும், அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக பார்த்து ஆட் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான், சூப்பரான பீட்ரூட் சட்னி ரெடி. கடைசியாக இதுக்கு வந்து நம்ம தாளிச்சிக்கலாம். கடுகு கருவேப்பிலை போட்டு கடைசியாக தாளிச்சிக்கலாம். அவ்வளோதான், சூப்பரான பீட்ரூட் சட்னி ரெடி. இது வந்துட்டு சாதத்துக்கு, இட்லி, தோசைக்கு எல்லாமே ரொம்ப நல்லாயிருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.